மூக்கடைப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மூக்கடைப்பு இருக்குது அப்படின்னா, மூக்கடைப்பு பிரச்சனை இருக்குதுன்னா என்ன பண்ணணுன்னா, இரவு நேரத்தில் நல்லா யோகாசனம் பண்ணணும், உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணிவிட்டு யோகாசனம் சேர்ந்த உடற்பயிற்சி, வெயிட்டை கூட தூக்கிட்டு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அப்படி யோகாசனத்தையும் சேர்த்துக்கணும். யோகாசனம் ஒருங்கிணைந்த உடற்பயிற்சி செய்யணும். வெறுமனே ஜிம் மட்டுமே பண்ணக்கூடாது. யோகாசனத்தை விட்டுறக்கூடாது. அல்லது யோகாசனத்தை மட்டுமே பண்ணக்கூடாது. ஜிம்மு ஒர்க் அவுட்டை பண்ணாமல் யோகாசனத்தை மட்டுமே பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் சேர்த்து பண்ண வேண்டியதான். அதான் ஒருங்கிணைந்த உடற்பயிற்சி. ஒருங்கிணைந்த உடற்பயிற்சியை நம்ம செய்யணும். அப்படி செஞ்சுட்டு உடற்பயிற்சினா நம்முடைய உடற்பயிற்சி அப்படிப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும். ஒருங்கிணைந்த உடற்பயிற்சி அப்படி பண்ணும்போது இரவு நேரத்தில் அல்லது மூக்கடைப்பு பிரச்சனை பெரும்பாலும் இரவு நேரத்தில் தான் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணால், உடற்பயிற்சி பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மூக்கடைப்பே இருக்காது. உடற்பயிற்சி பண்ணும்போது அந்த சுவாசம் அதெல்லாம் நல்லா நடக்கும். குளிர்ச்சிங்கிறது, ஏன்னா உடல் உறுப்புகள் எல்லாமே உடற்பயிற்சி செய்யும்போது நல்லா ரத்த ஓட்டம், இதயம்லாம் நல்லா துடிக்கும், உள்ளுறுப்புகள் நல்லா இயங்க ஆரம்பிக்கும். அதுக்கு நல்ல ரத்த ஓட்டம் நல்லா கிடைக்கும், உடம்பு சூடாக மாறும். உடல் உறுப்புகள் நல்லா இயங்கும்போது உடம்பு நல்லா கதகதப்பாக மாறும்போது அந்த மூக்கடைப்பு நீங்கிவிடும். அதனால் உடல் உள்ளுறுப்புகள் அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சி அடையும் போது இந்த மாதிரி மூக்கடைப்பு ஏற்படும். அப்போ அந்த குளிர்ச்சியை விரட்டுவதற்காக தான் நம்ம உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி, அதாவது ஓட்டப்பயிற்சி, நடைப்பயிற்சி, எது ஒருங்கிணைந்த உடற்பயிற்சி செய்யணும். ஒரு கிலோமீட்டர் ஓடிட்டு வரலாம், 1 கிலோமீட்டர் ஓடலாம். ஒருங்கிணைந்த உடற்பயிற்சி. வெறும் ஓட்டப்பயிற்சி மட்டுமே செஞ்சாக்கா ஒரு 2 கிலோமீட்டர் ஓடலாம். காலையில் 2 கிலோமீட்டர், மாலையில் 2 கிலோமீட்டர். நம்ம எல்லா உடற்பயிற்சியும் செய்யணும். ஒர்க் அவுட்டும் பண்ணணும், ஜிம்மில் போய் ஒர்க் அவுட்டும் பண்ணணும், யோகாசனத்தையும் பண்ணணும், ஒரு நடைப்பயிற்சி இல்லைனா ஒரு ஓட்டப்பயிற்சி, இப்படி மூணையும் நம்ம செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு கிலோமீட்டர் ஓடிட்டு வரலாம். தினமும் காலையில் 1 கிலோமீட்டர் ஓடணும், மாலையில் 1 கிலோமீட்டர் ஓடணும். அப்புறம் அது ஒரு 10-15 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அப்புறம் வந்து ஒரு ஜிம்மில் போய் ஜிம் ஒர்க் அவுட் அது வீட்டிலே நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இந்த ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம், இந்த படு தூக்குற அந்த ஐட்டம், அந்த கருவிகளெல்லாம் வீட்டிலே நம்ம வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு அது ஒரு 10 நிமிஷம் பண்ணணும். 10 நிமிஷம் பண்ணால் போதும். அதாவது ஓட்டப்பயிற்சி ஒரு 15 நிமிஷம், காலையில் ஒரு கிலோமீட்டர், மாலையில் 1 கிலோமீட்டர், நிற்காமல் ஓடினாலே போதும். மூச்சு வாங்குற அளவுக்கு ஓடினாலே போதும். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே கொஞ்சம் யோகாசனம் வந்து ஒரு 10 நிமிஷம், ஒரு 4-5 யோகாசனம் ஒரு 10 நிமிஷம் பண்ணணும். அப்புறம் 10 நிமிஷம் வந்து வீட்டிலே நம்ம வந்து வெயிட்டு லிஃப்ட்டு ஏதாவது, அதாவது ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் நாம் வாங்கி வச்சுருக்கணும். ஒரு பேசிக்கான அடிப்படையான ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு அதில் ஒரு 10 நிமிஷம் பண்ணணும். இப்படி ஒருங்கிணைந்த உடற்பயிற்சி பண்ணணும். இதுதான் சிறப்பு, யோகாசனம் தான் சிறப்பு, ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம எதையும் ஒதுக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம எல்லாம் எது சிறந்த எதில் நல்லது இருந்தாலும் அதுலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதான் ஒருங்கிணைந்த உடற்பயிற்சி. இதை பண்ணிவிட்டு காலை மாலை பண்ணாலே மூக்கடைப்புங்கிறது இருக்காது. உள்ளுறுப்புகள் நல்லா இயங்கணும், அதில் உள்ள குளிர்ச்சி விலகணும். அளவுக்கு அதிகமாக உள்ளுறுப்புகள் உள்ளுறுப்புகளில் அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சி ஏற்படும் போது உள்ளுறுப்புகளின் செயல்பாடுகள் வந்து குறையும். அதாவது அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சி அடையும் போதும் அளவுக்கு அதிகமாக வெப்பம் அதிகரிக்கும் போதும் உள்ளுறுப்புகள் ஒழுங்காக செயல்படாது. அதில் தடை ஏற்படும். சுவாசிப்பதில் தடை ஏற்படும், இதயம் துடிப்பதில் தடை ஏற்படும், இரத்த ஓட்டத்தில் தடை ஏற்படும். அதனால் அதுக்கு ஒரு கதகதப்பான இது தேவை. அளவுக்கு அதிகமாக வெப்பம் ஆகிடக்கூடாது, அளவுக்கு அதிகமாகவும் குளிர்ந்து விடக்கூடாது. அளவுக்கு அதிகமாக குளிரும்போது குளிர்ச்சி ஏற்படும் பொழுது மூக்கடைப்புலாம் ஏற்படும். அப்போ அதை விரட்டணும்னா இந்த ஒருங்கிணைந்த உடற்பயிற்சி காலை மாலை செஞ்சிட்டாலே போதும். நமக்கு அந்த மூக்கடைப்பு பிரச்சனை யாருக்கா இருந்ததுன்னா அவர்களுக்கு சரியாயிடும். அப்போ என்னென்னா சுவாசிப்பதில் உள்ள தடை நீங்குகிறது. அப்போ இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம். சுவாசிப்பதில் தடை ஏற்படும் போது இரவு மூக்கடைப்பு ஏற்படும், நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாது. தூக்கம் இல்லைன்னா நம்ம ஒரு புத்துணர்ச்சியே இருக்காது, சோர்வாகவே எப்போதும் இருப்போம், மந்தமாக இருப்போம். தூக்கம் இல்லைன்னா உணவு செரிமானம் வந்து தடைபடும். உணவு செரிமானம் வந்து சரியாக நடக்கலை அப்படின்னா அப்புறம் மலச்சிக்கல் வரும், அப்புறம் உடல் பருமன் அதிகமாகும், அப்புறம் வந்து அந்த மூக்கடைப்பு இன்னும் அதிகமாகும், சளி பிடிச்சிக்கும். ஏன்னா ஒழுங்காக கழிவுகள்லாம் வெளியே போகல, தூக்கம் இல்லை, உடம்பு சூடு, அது அளவுக்கு அதிகமாக வெப்பமாயிடும். அதனால் சளி பிடிச்சிக்கும், இன்னும் வந்து உடம்பு மோசமான நிலைமைக்கு போயிடும். அதனால் உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் உடற்பயிற்சிங்கிறது அது வயிற்று பகுதிக்கெல்லாம் யோகாசன பயிற்சி, வயிற்று பகுதிக்கான யோகாசன பயிற்சி ரொம்ப முக்கியம். அது உடம்பை நல்லா வளைச்சி வயிற்று பகுதியை திருகிற மாதிரி திரும்பி நிற்கணும், வயிற்று பகுதிக்கு பயிற்சி கிடைக்கிற மாதிரி. உள்ளுறுப்புகளின் குடலை வந்து அதன் செயல்பாட்டை நம்ம தூண்டணும். அது மாதிரியான யோகாசனத்தை பண்ணணும். அப்போ தான் செரிமானம் சிறப்பாக நடக்கும். ஆக அந்த ஒருங்கிணைந்த உடற்பயிற்சி இருக்குல்ல, அது ரொம்ப அற்புதமான ஒரு அணுகுமுறையாக இருக்கும் உடற்பயிற்சியில். அப்படி இருக்கும்போது நம்ம உள்ளுறுப்புகள் காலை மாலை உடற்பயிற்சி, அதனால் உள்ளுறுப்புகள் சிறப்பாக இயங்கும். அதனால் என்னாகும் அப்படின்னா உடல் வந்து அளவுக்கு அதிகமாக வெப்பமாகாது, அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சியும் அடையாது, நல்லா இயங்கும். அப்போ மூக்கடைப்பு வராது, செரிமானம் சரியாக நடக்கும், மலச்சிக்கல் எதுவும் ஏற்படாது, உடல் பருமன் ஏற்படாது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மூக்கடைப்பால் பாதிக்கப்படுறவங்க இந்த மூக்கில் வந்து நசல் ட்ராப்புன்னு ஒரு ட்ராப்பு விட்டாக்கா உடனே மூக்கடைப்பு சரியாயிடும். அதை பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. அது பயன்படுத்தினா தூக்கம் வராது. இந்த மூக்கில் விடுவாங்களே நசல் ட்ராப்புன்னு சொல்லி ஒரு சொட்டு மருந்து, மூக்கடைப்பு கடினமாக மூக்கு அடைச்சிக்கும். அப்போ வந்து ஒரு சொட்டு விட்டால் போதும், அப்படியே மூக்கு திறந்துக்கும், நல்ல சுவாசம் நல்லா சரியாக நடக்கும். ஆனால் தூக்கம் வராது. அது என்னென்னா அது ரொம்ப வெப்பமான ஒரு திரவம். அது என்ன பண்ணுதுன்னா மூக்கு வழியாக போய் அது வந்து மூக்கில் உள்ள நரம் எல்லாத்தையும் அது வந்து வெப்பத்தை ஏற்படுத்தி இந்த அடைப்புகளை சரி செய்யுது, சுவாசத்தில் இருக்கிற எல்லா தடைகளையும் சரி செய்யுது. அது என்ன பண்ணுதுன்னா மூளையை வந்து ரொம்ப சூடாக்குது, மூளையை அந்த சுவாச மண்டலத்தையே சூடாக்குது, கதக ரொம்ப சூடாக்கிடுது, தூக்கம் வராது.
நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த மூக்கடைப்புக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த நசல் ட்ராப்புன்னு சொல்லுவாங்க. அதை மெடிக்கலில் கேட்டால் கிடைக்கும். 10 அது 50 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். கடுமையான மூக்கடைப்பையும் அது மூக்கில் விட்டால் போதும், கப்புன்னு திறந்துடும். ஒரு நிமிஷத்தில் திறந்து, நொடியில் திறந்து விடும் அப்படின்னு விளம்பரப்படுத்துவாங்க. அதை பயன்படுத்தினா தூக்கம் வராது. ஆனால் இது தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, எனக்கு தூக்கம் வரல, இதை பயன்படுத்திக்கிட்டே எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு மருத்துவத்தை தேடிட்டு இருப்பாங்க. அதாவது குழந்தைய கிள்ளி விட்டுட்டு என் குழந்தை அழுவுது, என்ன காரணம்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அழுது அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளி விட்டுக்கிட்டே என் குழந்தை அழுது, கிள்ளி விட்டுக்கிட்டே நீ கிள்றதுனால தான்ப்பா உன் குழந்தை அழுவுது, அது தெரியாமல் இருக்கிறியே அப்படியா அப்படிங்கிற மாதிரி தான் இது. அப்புறம் சொட்டு மருந்தை விட்டுக்கிட்டே மூக்கில் அந்த சொட்டு மருந்தை விட்டால் தூக்கம் வராது. அப்புறம் தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு இவங்க சொட்டு மருந்தை டெய்லி விட்டுக்கிட்டே எனக்கு தூக்கம் வரல தூக்கம் வரல, அப்போ அதுக்கு ஒரு மாத்திரையை போடு, தூக்க மாத்திரையை போட்டுரு. நீ சொட்டு மருந்து விடுறதுனால தான் உனக்கு மூக்கில் சொட்டு மருந்து விட்டு மூக்கடைப்பை திறக்கிறதுனால தான் உனக்கு வந்து தூக்கம் வரல அப்படிங்கிறது தெரியாமல் அதுக்கு ஒரு மாத்திரையை போட்டுருது. மூக்கடைப்பை திறக்கிறதுக்கு ஒரு சொட்டு மருந்து, மூக்கடைப்புக்காக நீ பயன்படுத்தின அந்த ஓட்டையை திறக்கிறதுக்காக நீ பயன்படுத்தின அந்த சொட்டு மருந்து போடுறதுனால உனக்கு தூக்கமெல்லாம் போச்சுல்ல, அந்த தூக்கமெல்லாம் போச்சு, அந்த தூக்கத்தை வரவழைக்கிறதுக்கு ஒரு மாத்திரை. எப்படி பாருங்கள், ரொம்ப மோசமான ஒரு. அதனால் விழிப்போடு இருக்கணும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இந்த மருந்துகளே காரணமாக இருக்குது. இது இன்னொரு பிரச்சனை உருவாகுது. கொசு கடிக்காக நீங்கள் குட் நைட் லிக்விடேட்டர் மாட்டுவீங்க. அது என்ன பண்ணுன்னா இன்னொரு தலைவலியை வந்துடும், தலைவலிக்கும் விஷ தலைவலியை வர வச்சிரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, விஷ தலைவலிக்கும் இந்த குட் நைட் லிக்விடேட்டருக்கும், குட் நைட்டுங்கிற ஒரு கம்பெனி, அது மாதிரி எல்லா கம்பெனியுமே போடுறாங்க அந்த குட் லிக்விடேட்டர், மஸ்கிட்டோ லிக்விடேட்டர் ப்ளக்கில் மாட்டுறது எல்லா கம்பெனியுமே போட்டுட்ருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை வாங்கி மாட்டுவீங்க, உங்களுக்கு தலைவலி வரும். இந்த தலைவலிக்கு இதுதான் காரணம்னு தெரியாமல் அதுக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்ருப்பீங்க. அந்த மாதிரி ரொம்ப விழிப்பாக இருக்கணும். இந்த விழிப்பாகவே இருக்க முடியாது, எல்லாராலையும் இப்படி ஒரு விழிப்போடு இருக்கவே முடியாது. மக்களுக்கு அவ்வளோ அறியாமல் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க மக்கள். பாவம், இந்த இயந்திர அறிவியல் உலகிலிருந்து நாம் விடுதலை பெற்றே ஆக வேண்டும். ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஏற்படும் பாதிப்புகள் இருக்குல்ல, பக்க விளைவுகள், அதுலேருந்து இந்த மக்களை காப்பாற்றணும்னா இந்த உலகத்துலேருந்து நம்ம விடுபட்டு இந்த உலகம் அழிஞ்சாதான் நல்லது. அழிஞ்சு நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு போனால் தான் சரியாகும். அங்கே போனால் தான் இந்த கெமிக்கல் வேதியியல் பொருட்கள், இந்த ஆங்கில மருத்துவம் இதெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. அவரவர்களே அவரவருக்கு மருத்துவம். அங்கே உள்ளவங்க எல்லாருமே அறிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க உடல் நலன் மட்டும்தான் அவர்களுக்கு ஆரோக்கியம். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மருத்துவர், அவங்கவுங்க உடம்ப அவங்கவுங்கள பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் அந்த ஆங்கில மருத்துவம் கிடையாது, மருந்து மாத்திரைகள் இந்த மாதிரி ஆங்கில மருந்து மாத்திரைகள் எதுவுமே கிடையாது, கெமிக்கல் வேதியியல் பொருட்கள், ரசாயன இது எதுவுமே கிடையாது. அதனால் அவர்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப பாதுகாப்பானது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் இந்த மக்கள் அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவே முடியாது.
மக்கள் இது மாதிரி தெரியாமல் பாதிக்கப்படுவாங்க. அவங்க கையை வச்சே அவங்க கண்ணை குத்திப்பாங்க. அது வேறு வழியே இல்லை. அறியாமையின் காரணமாக இந்த மாதிரி மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அது தவிர்க்கவே முடியாது.